அரசியல் பழிவாங்கலை விடுத்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், எதிர்க்கட்சி வலியுறுத்து. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தல் தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்ட தன்மை இல்லை, விஜயதாஸ் ராஜபக்ஷ கூற்று. ராஜித கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு அத்துரலிய தேரர் மகசின் சிறைச்சாலையில் அடைப்பு. ஊழல் மோசடிகளை ஒழிக்கும் செயல்முறைக்கு ஒத்துழைப்பை வழங்குவோம், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. ட்ரம்ப் பிறப்பித்துள்ள பெரும்பாலான வரிகள் சட்டவிரோதமானவை, அமெரிக்கா மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவிப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரால் பொதுச் சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்படவுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுள்ளன. அந்த தகவல்களை பயன்படுத்தி தொடர்புடைய முறைப்பாடுகளை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். தற்போது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். அவற்றில் மைத்ரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களும் கோட்டாபய ராஜபக்சவால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடிகளும் உள்ளடங்கும். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, இதுபோன்ற முறைப்பாடுகள் தகவல்களுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகளை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன். சந்தேக நபர் முன்னர் வகித்த பதவிகள் அத்தகைய சட்ட செயற்பாட்டில் பொருத்தமானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் வரலாற்றில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இதுவாகும். இவ்வாறான நிலையில் எந்தவொரு ஜனாதிபதியும் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் பெரும் அச்சத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் அதன் ஊழல் மோசடிகளை மறைப்பதற்காக அதிகாரத்தை பயன்படுத்த முயற்சிக்கின்றது. இவ்வாறு அரசாங்கத்தின் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு எதிராகவும் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுப்பதற்காகவே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளன. எதிர்க்கட்சிகள் மீதான அரசியல் பழிவாங்கல்களை விடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியின் மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை ஒழிப்பதற்கு பல்வேறு கட்சிகளுடன் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட பிரதான கட்சிகள் இணைந்து செயற்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எமது நோக்கம் அடக்குமுறைகளுக்கு எதிராக செயற்படுவது ஆகும். அரசாங்கம் அதன் ஊழல் மோசடிகளை மறைப்பதற்காக அதிகாரத்தை பயன்படுத்த முயற்சிக்கின்றது. இவ்வாறு அரசாங்கத்தின் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு எதிராகவும் நாம் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளும் எம்முடன் இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அரசியல் ரீதியான கொள்கைகளில் எமக்கிடையில் வேறுபாடு காணப்படுகின்ற போதிலும் இந்த விவகாரத்தில் நாம் இணைந்து செயற்பட தயாராகவே இருக்கின்றோம். நீதிமன்ற வளாகத்தில் ஒன்று கூடிய ஆதரவாளர்களால் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு எந்தவித இடையூறும் விளைவிக்கப்படவில்லை. நீதிமன்றத்திற்கு பொதுமக்கள் செல்வதற்கும் எந்தவித தடையும் இல்லை. சட்டத்திலும் அதற்கான ஏற்பாடுகள் இல்லை. அவ்வாறு இருக்கையில் அன்றைய தினம் பொதுமக்கள் உட்பட மேலும் பலருக்கு நீதிமன்றத்திற்குள் செல்வதற்கு தடையை ஏற்படுத்தியது யார்?
வீதிகளை கூட வீதி தடைகள் மூலம் மூடி போலீசாரே தடையை ஏற்படுத்தினர். மாறாக மக்கள் எந்தவித தடையும் ஏற்படுத்தவில்லை. எவ்வாறு இருப்பினும் அன்றைய தினம் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டால் அதனை நாம் எதிர்க்கப் போவதில்லை. ஆனால் நீதிமன்ற வளாகத்தில் ஒன்று கூடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க ஒரு பிரபலமான நபர் ஆவார். எனவேதான் அவர் தொடர்பான வழக்கு விசாரணைகளின் போது மக்கள் ஆர்வமாக இருந்தனர். அந்த அடிப்படையிலேயே நீதிமன்ற வளாகத்திலும் ஒன்று கூடினர். அது தவறு என எந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது? அரசியல் பழிவாங்கல்கள் மாத்திரமே அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகின்றது. அதனையடுத்து நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்களை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? எனவே அரசியல் பழிவாங்கல்களை விடுத்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம் என தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தல், புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவை தயாரித்தல் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படை தன்மையில் செயற்படவில்லை. துறைசார் நிபுணர்கள், சிவில் அமைப்பினர் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட தரப்பினரிடமிருந்து எந்தவித ஆலோசனைகளும் பெற்றுக் கொள்ளப்படவில்லை என முன்னாள் நீதி மற்றும் அரசியல் மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உத்தேச புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவுக்கான பணிகள் எதிர்வரும் மாதத்திற்குள் நிறைவுபடுத்தப்படும் என நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை கவனத்தில் கொள்ள வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாகவும் அதற்கு பதிலாக பிறிதொரு சட்டத்தை இயற்றுவதாகவே தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பிரச்சார மேடைகளில் குறிப்பிட்டது. குறிப்பாக இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து அதற்கு பதிலாக பிறிதொரு சட்டத்தை இயற்றுவதற்கு நாங்கள் மேற்கொண்ட சகல நடவடிக்கைகளுக்கு எதிராகவே தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்திலும் மக்கள் மத்தியிலும் செயற்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் வகையில் சர்வதேச மட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமனங்களுக்கு அமைய பாதுகாப்புடன் தொடர்புடைய சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இலங்கையில் பயங்கரவாத அமைப்பு இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பயங்கரவாதத்தை அலட்சியப்படுத்த முடியாது. ஏனெனில் பூகோள பயங்கரவாதம் பல்வேறு வழிகளிலும் இன்றும் தாக்கம் செலுத்துகின்றன. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தல், புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டவரைவை தயாரித்தல் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படை தன்மையில் செயற்படுத்தவில்லை. துறைசார் நிபுணர்கள், சிவில் அமைப்பினர் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட தரப்பினரிடமிருந்து எந்தவித ஆலோசனைகளும் பெற்றுக் கொள்ளவில்லை. வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள உத்தேச புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவு தொடர்பில் விசேட கவனம் செலுத்துவோம். இந்த வரைவின் உள்ளடக்கம் தீவிரமாக ஆராயப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவும் மற்றும் அத்துரலிய ரத்ன தேரரையும் கொழும்பு விளக்கமறியலில் சிறைச்சாலைக்கும் புதிய மெகசின் சிறைச்சாலைக்கும் அனுப்பியுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நேற்று தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் அவரை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டது. இதேவேளை அத்துரலிய ரத்ன தேரருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நேற்றைய தினம் நுகேகொட நீதவான் நீதிமன்றில் முன்னிலையானார். முன்னதாக எங்கள் மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதேச தேரர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது. மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அக்கட்சி பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அத்துரலிய ரத்ன தேரர் பெற்றிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. அவர் கடந்த சில வாரங்களாக தலைமறைவாகியிருந்தார். இந்த நிலையிலேயே அவர் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய போது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதும் அரசியல் துன்புறுத்தலை நிறுத்துவதுமே எமது பயணத்தின் நோக்கமாகும். இதனூடாக நாட்டில் ஊழல் மோசடிகளை ஒழிக்கும் செயல்முறைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சித் தலைவர்களுடன் நேற்று தினம் இடம்பெற்ற சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் மேலும் இது தொடர்பில் தெரிவிக்கையில், ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதும் அரசியல் துன்புறுத்தலை நிறுத்துவதுமே இந்த பயணத்தின் நோக்கமாகும். இதனூடாக நாட்டில் ஊழல் மோசடிகளை ஒழிக்கும் செயல்முறைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். அதற்கு அப்பால் செயற்பட போவதில்லை. ஊழல் மோசடிக்கு எதிராக நாமே முதலில் உயர் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நாட்டையே வழங்குறோ தடையை செய்தமைக்கு அடிப்படை உரிமை மீறல் வழக்கினை ஐக்கிய மக்கள் சக்தியே தாக்கல் செய்து தீர்ப்புகளை பெற்றுக் கொண்டது. ஊழல்வாதிகள் எம்மிடம் இல்லை என்று கூறி அரசாங்கமும் அரச தரப்பினரும் தாம் தூய்மையானவர்கள் என காண்பிக்க முயற்சிக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி அடக்குமுறை மற்றும் அச்சுறுத்தலை தெளிவாகவே எதிர்க்கின்றது. அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பேச்சு சுதந்திரம், அரசியல் செயற்பாட்டு சுதந்திரம், மத சுதந்திரம் மற்றும் கலாச்சார சுதந்திரம் போன்றன காணப்படுகின்றன. இந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். இந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தை தலைமையமாக கொண்டு ஒன்றிணைந்து பயணிக்க ஒன்று சேருங்கள். பக்கசார்பற்ற வேலை திட்டம், பொது நன்மை, ஜனநாயகம், மனித மற்றும் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதை மையமாக கொண்டு இந்த பயணம் அமையும் போது சேரக்கூடியவர்கள் இந்த பயணத்தில் சேரலாம். நாட்டில் சுதந்திர ஊடகத்தை பாதுகாக்க வேண்டும். நாம் சமூகத்தின் கருத்துக்களை அறிந்து கொள்வதுடன் அவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த ஊடகத்துறையின் மீது கை வைக்க அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஜனநாயகத்தை பாதுகாக்க நல்லெண்ணத்துடன் முன்னெடுக்கப்படும் இந்த வேலை திட்டத்தில் சுதந்திர ஊடகங்களையும் பாதுகாப்போம் என தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு கல்வி வலயத்தின் ஓமந்தை கோட்ட முன்பள்ளி மாணவர்களின் மழலைகள் திறனாய்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. வவுனியா புதுக்குளம் சித்தி விநாயகர் விளையாட்டு மைதானத்தில் இந்த போட்டிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வில் நாற்பத்தி மூன்று முன்பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் நானூறு மழலைகள் கலந்து கொண்டு தமது திறன்களை வெளிப்படுத்தியிருந்தனர். இதேவேளை வெற்றி பெற்ற மழலைகளுக்கு வெற்றி கடியங்களும் சான்றிதழ்களையும் விருந்தினர்களால் வழங்கி வைக்கப்பட்டது. ஓமந்தை கோட்ட முன்பள்ளி இணைப்பாளர் செல்வி காசிநாதன் விஜயகுமார் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக உதவி பிரதேச செயலாளர் திருமதி உமாநந்தினி புவனராஜா, தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் பி பாலேந்திரன் மற்றும் பிரதி கல்வி பணிப்பாளர் ஆசிரியர்கள் முன்பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட நுணாவில் கிழக்கு கல்வயல் வீதியில் அமைந்திருந்த பாரம்பரிய மரபுரிமை சின்னமான சுமைதாங்கி தனியார் ஒருவரால் முற்றாக இடித்தகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் சாவகச்சேரி நகரசபை உபதவிசாளர் கிஷோருக்கு அறிவித்ததை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்று நிலைமைகள் தொடர்பில் அவதானித்ததோடு இடித்த சுமைதாங்கியை இடித்தவர்களை வைத்தே மீண்டும் அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட பாரம்பரிய மரபுரிமை சின்னங்களை அடையாளப்படுத்தி தொல்பொருள் திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்படாத சின்னங்களை நகரசபை மூலம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார்.
எங்கட மக்கள் தங்கள காணிகளுக்கு இடைஞ்சல் என்று சொல்லி அதை தட்டி அழிப்பதை, இடித்து அழிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. உண்மையாக நகரசபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய சுமை தாங்கி, ஆவுரஞ்சிக்கல் போன்றவற்றை எந்த ஒரு உள்வீதிகளில் இருந்தாலும் அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அவற்றை பாதுகாக்கும் நோக்கத்தோடு எங்களுக்கு அறிவிக்க முடியும். அவற்றை நாங்கள் நகர நகராட்சி மன்றம் ஊடாக பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. தொல்பொருள் திணைக்களம் சில முக்கியமான வீதிகளில் இருக்கக்கூடிய இப்படியான சுமை தாங்கி மற்றும் ஆவுரஞ்சிக்கல், அதனோடு இந்த இளைப்பாறுகின்ற மடம் அல்லது குடிநீர் கிணறுகளை தொல்பொருள் திணைக்களம் அதனை தங்களுடைய தொல்பொருள் சின்னமாக அடையாளப்படுத்தி பாதுகாத்து வருகின்றது. ஆனால் கிராமங்களுக்குள் இருக்கக்கூடிய இவ்வாறான உள்வீதிகளில் இருக்கக்கூடிய இவ்வாறான சுமை தாங்கிகள் அல்லது மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. ஆகவே நகராட்சி மன்றம் என்ற ரீதியிலே நாங்கள் அவற்றை பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்கள் உங்களுடைய கிராமங்களில், உங்களுடைய வீதிகளில் இவ்வாறான மரபுரிமை சின்னங்கள் அல்லது பாதுகாக்கப்பட வேண்டிய சுமைதாங்கிகள் போன்றவை இருந்தால் அவர் தொடர்பாக என்னிடம் நேரடியாக தெரிவித்தால் அவற்றை பாதுகாக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் மாவட்ட செயலக பண்டாரவன்னியனின் மாநாட்டு மண்டபத்தில் காலை வேளை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகி நண்பகல் இரண்டு மணிக்கு நிறைவடைந்தது. மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் கூட்டுறவு பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையிலும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ண வேதநாயகன் பங்கு பெற்றதுடனும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட அபிவிருத்தி குழு செயலாளருமாகிய ஏ உமா மகேஸ்வரனின் ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடு, அதன் வேலை திட்டம் மற்றும் பொருளாதார சமூக அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் முதன்மையாக கலந்துரையாடப்பட்டது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் கல்வி, சுகாதாரம், சித்த வைத்தியர் இடமாற்றம், காணி போதைப் பொருள் ஒழிப்பு, மகாவலி அதிகார சபை, வனவள திணைக்களம் தொடர்பான காணி விடயங்கள், முல்லைத்தீவிற்கான சொகுசு பஸ், விவசாயம், நன்னீர், மீன்பிடி, கடற்றொழில் மற்றும் மீனவர் தொடர்பான பிரச்சினைகள், உத்தியோகத்தர்களின் இடமாற்றம், ஆசிரியர்களின் இடமாற்றம், மாவட்ட பொது வைத்தியசாலை அபிவிருத்தி, சட்டவிரோத மண் மற்றும் கிரவல் அகழ்வு என பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டு முக்கிய சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன.
இந்நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான திலகநாதன், ஜெகதீஸ்வரன், கௌரவ இஸ்மாயில் முத்து முகமது, டி ரவிகரன், சத்தியலிங்கம், வடமாகாண திணைக்களத்தின் செயலாளர்கள், மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் குணபாலன் மற்றும் பணிப்பாளர்கள், ஏனைய திணைக்களங்களின் அதிகாரி, பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், முல்லைத்தீவு உதவி போலீஸ் சத்தியசேகர் என பலரும் கலந்து கொண்டனர். பருத்தித்துறை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் சபை தவிசாளர் ஜுகதீஸ் தலைமையில் அகவணக்கத்துடன் ஆரம்பமானது. இதில் முக்கிய தீர்மானங்களாக பருத்தித்துறை பிரதேச சபையால் ஒன்பதாம் மாதத்தினை பனவிதை நடுகை மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டு பத்தாயிரம் பனை விதைகள் நாட்டுவதென்றும், சபை எல்லைக்குள் மூன்று மாதத்திற்குள் பொலித்தீன் பாவடியை முற்றாக கட்டுப்படுத்துவதென்றும், சபை வீதிகளுக்கு ஊர்க்களி மண் பயன்படுத்தி அமைப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டதுடன் நிதிக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் மற்றும் கணக்குகள் சம்பந்தமாக சபையில் உரையாடப்பட்டது. பருத்தித்துறை நகர சபையின் உக்காத கழிவுப் பொருட்களை பருத்தித்துறை பிரதேச சபைக்கு உட்பட்ட இடத்தில் கொட்டுவதற்கு அனுமதி கோரப்பட்ட நிலையில் மூன்று மாத காலங்களுக்கு சுழற்சி முறையில் அனுமதி கொடுப்பதாகவும் ஒரு உளவு இயந்திர பெட்டி குப்பைக்கு ஐயாயிரம் ரூபாய் அறவிடப்படுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டது. நேற்றைய சபை அமர்வில் இருபது உறுப்பினர்களில் பதினெட்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெடுந்தீவு கடற்பரப்பில் கடற்படையினரால் நேற்றைய தினம் ஒரு படகுடன் நூற்றி ஐம்பது கிலோகிராம் கஞ்சாவுடனும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் மூவர் ஊர்காவற்துறை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் வெளிமாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கஞ்சா என்பன நெடுந்தீவு போலீசாரிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மாலை ஊர்காவற்துறை போலீசாரிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிறப்பித்த பெரும்பாலான வரிகள் சட்டவிரோதமானவை என்று அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது அவரது வெளியுறவு கொள்கை நிகழ்ச்சி நிரலை மாற்றக்கூடிய ஒரு சட்ட மோதலை ஏற்படுத்தியுள்ளதாக கருதப்படுகின்றது. இந்த தீர்ப்பு உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான நாடுகளின் மீது விதிக்கப்பட்ட டிரம்பின் பரஸ்பர வரிகளையும் சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா மீது விதிக்கப்பட்ட பிற வரிகளையும் தடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் இந்த வரிகள் அனுமதிக்கப்பட்டன என்ற டிரம்பின் வாதத்தை அமெரிக்க பிராந்திய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அவை சட்டத்திற்கு முரணானது என்பதால் செல்லாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. எனினும் இந்த தீர்ப்புக்கு டிரம்ப் நிர்வாகம் உயர் நீதிமன்றத்தில் சவால் செய்ய முடியும் என்பதற்கு அவகாசம் அளிக்கும் வகையில் இந்த தீர்ப்பு அக்டோபர் பதினான்காம் தேதி நடைமுறைக்கு வராது என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த தீர்ப்பு நடைமுறைக்கு வந்திருந்தால் அதன் முடிவு உண்மையில் அமெரிக்காவை அழித்துவிடும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தமது ட்ரூத் சோஷியல் பதிவில் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த வரிகள் நீக்கப்பட வேண்டும் என்று தவறாக கூறியது. ஆனால் இறுதியில் அமெரிக்கா வெற்றி பெறும் என்பது அவர்களுக்கு தெரியும் என்றும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.